அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். இன்று ஒரு ஜோதிட தகவல்களை பார்ப்போம். ஆம், யார் யாருக்கு என்ன தொழில் அமையும், எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். ஆம், உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவம் எது, அந்த பத்தாம் பாவத்தில் நிற்கும் கிரகம் எது, அது வாங்கிய சாரநாதன் யார், இதன் அடிப்படையில் தான் நீங்கள் தொழிலை அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்படித்தான் அமையும். அதாவது மகாபாரதத்தில் ஒரு சிறு உதாரணம். போர்க்களத்தில் அர்ஜுனன் கலங்கி நிற்கிறான். கண்ணன் மிக அற்புதமாக ஒரு உரையை சொல்கிறார். அர்ஜுனா, மூன்று உலகங்கள் எனக்கு கிட்டாதது எது? மூன்று உலகங்களில் வெற்றி பெறாதது எது? மூன்று உலகங்களில் நான் வெற்றிராதது எது? அத்தனையும் யாம் அறிவோம். ஆம், ஒன்றை விட ஒன்று மிக பெரிதானது. உதாரணம், இந்த உடலை விட, அதாவது ஆசையை விட உடல் பெரிது, உடலை விட மனம் பெரிது, மனதை விட புத்தி பெரிது, புத்தியை விட ஆன்மா பெரியது. இந்த ஆன்மாவை என்னுடன் இணைத்துக்கொள், அல்லது அந்த ஆன்மாவை பத்தாம் பாவத்துடன் இணைத்துக்கொள். நீ வினை செய்கிறாய், தொழில் புரிகிறாய், வெற்றி பெறுகிறாய், அத்தனையும் எனக்கு அர்ப்பணித்து விடு. அதுபோலத்தான் உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவம் எது, பத்தாம் பாவத்தில் என்ன கிரகம், பத்தாம் பாவத்தில் அமைந்த கிரகம் வாங்கிய சாரம் எது என்பதை மிக தெளிவாக மிக அற்புதமாக உணர்ந்து கொள்ளுங்கள். ஆம், பத்து கர்மம், ஆம் பத்து ஜீவன், ஆம் பத்து உங்களுடைய உயிர், பத்து கர்மம். அனைத்திற்கும் இறைவனுக்கு உட்பட்டே நடக்க வேண்டும். அதனால்தான் பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக பத்தாம் பாவத்தை இயக்கிக் கொண்டே இருங்கள், நீங்கள் இயங்கிக் கொண்டே இருப்பீர்கள். பத்தாம் பாவத்தை உயிர் பெறச் செய்யுங்கள், நீங்கள் உயிர் வாழ்கிறீர்கள் என்பதற்கு ஒரு அர்த்தம். பத்தாம் பாவத்தில் புகழ் பெற செயல்களை செய்யுங்கள், நீங்கள் புகழ் பெறுவீர்கள். ஆக ஒவ்வொருடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவம் எது, அதில் அமர்ந்த கிரகம் எது, அது வாங்கிய சாரம், இந்த மூவரையும் ஒரு நாளும் கூட இயக்காமல் விட்டுவிடாதீர்கள், வணங்காமல் விட்டுவிடாதீர்கள். வளமாக வாழ வேண்டுமானால் உங்களுடைய பத்தாம் பாவம், பத்தாம் பாவத்தில் அமர்ந்த கிரகம், அது வாங்கிய சாரத்தை வணங்கினால் மட்டும். மற்றொரு உதாரணம், ஒரு குழந்தை குழந்தை விளையாடுகிறது விளையாட்டு சாமான்களோடு. விளையாட்டு சாமான்களை அந்த குழந்தைகளிடம் கொடுத்து விட்டால் குழந்தைக்கு வேறு உலகம் தெரியாது.
ஆம், விளையாட்டு சாமான்களோடு அந்த குழந்தை இணைந்து விடுகிறது. அதுபோலத்தான் உங்களுடைய பத்தாம் பாவத்தோடு நீங்கள் இணைந்து விடுங்கள். ஏன் பத்தாம் பாவத்தோடு இணைந்தால் உங்கள் குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய சதுப்பாதம், அதாவது சந்தோஷமாகிய நான்காம் பாவம் மிக அற்புதமாக தெளிவடையும். ஆக பத்து இயக்குங்கள், பத்தோடு வாழுங்கள், பத்தோடு உறவாடுங்கள், பத்தோடு பதினொன்றாக, அதாவது இன்பத்தில் திளைத்து விடுங்கள். ஆம், கண்ணன் அர்ஜுனனுக்கு சொன்னது இதுவேதான். ஆக உங்களுடைய பத்தை பாருங்கள், அதில் அமர்ந்த கிரகத்தை பாருங்கள், அது வாங்கிய சாரத்தை பாருங்கள். இதில் மூவரில் ஒருவராவது என்னாலும் உறவாடுங்கள், என்னாலும் உண்மையோடு இருங்கள், என்னாலும் வினை செய்யுங்கள், அதாவது உயிர் ஊட்டுங்கள். நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள் என்பதற்கு ஆதாரமும், நீங்கள் உணர்வாக இருக்கிறீர்கள் என்பதற்கு ஆதாரமும், நீங்கள் உண்மையாக இருக்கிறீர்கள் என்பதற்கு அவதாரமும் அந்த பத்து. ஆம், உங்களுடைய உச்சி, உங்களுடைய புகழ், உங்களுடைய திறமை, உங்களுடைய வருமானம், உங்களுடைய மேன்மை, உங்களுடைய புகழ் அத்தனையும் பத்தில் இருக்கிறது. அந்த பாவத்திலும் இருக்கிறது, அந்த கிரகத்தின் சாரத்திலும் இருக்கிறது. பத்தை இயக்குங்கள், பல்லாண்டு பல்லாண்டு பெருவாழ்வு வாழுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம். உங்கள் கேதுவின் காதலன்.